அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் செய்த அலி பாத்திமா. என் தந்தையின் பெயர் அப்துல் ஜலீல். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசீரன் தொய்யிபம் முபாரக்கன் ஃபீ. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் பாரிக் தசல்லிம் அலை. நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண்கள் கல்வியின் சிறப்பு. பெண்களுக்கு கல்வி அவசியமா? அறிந்தோரும் அறியாதோரும் சமமானவர்களா? நல்லுபதேசம் பெற்றவர்களெல்லாம் அறிவுடையவர்களோ? கல்வி கற்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் இருவரும் மீது உள்ள கட்டாய கடமையாகும். கல்வி மனிதனின் அறிவுடையவனாகவும் பண்புள்ளவனாகவும் ஒழுக்கமுடையவனாகவும் மாற்றுகிறது. கல்வி என்பது அறிவுக்கண்ணை திறப்பதோடு மட்டுமல்லாமல் சொத்துக்கள் எல்லாம் மிக சிறந்த சொத்தாகவும் கருதப்படுகிறது. கல்வி என்பது மார்க்கம் மற்றும் உலகம் பற்றிய அறிவை பெறுவதாகும். நாம் கற்கக்கூடிய கல்வி இவ்வுலகிற்கும் மட்டுமின்றி மறுமைக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். பெண்கள் கல்வி கற்க வேண்டியதன் அவசியம். பெண் என்பவள் ஒரு குடும்பத்தில் உள்ள முக்கிய பங்கு வகிக்கிறாள். குறிப்பாக தன்னுடைய குழந்தை அறிவை வளர்ப்பதற்கும் பண்பாட்டிற்கும் அடித்தளமிடுபவள் பெண்ணாகிய தாய்தான். அந்த குழந்தைக்கு முதல் அறிமுகம் அவர் தன் தாயிடம். அந்த குழந்தைக்கு 2 வருடம் பாலூட்டுவதுடன் இறை நம்பிக்கைகளையும் நல்லொழுக்கத்தையும் சேர்த்தே ஊட்டுகிறார்கள். எனவே ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கும் முதல் பள்ளிக்கூடமாக பாலக பருவ ஆசிரியராகவும் திகழ்பவர் பெண்ணாகிய தாய்தான். கல்வி கற்பதன் மூலம் தன்னை முதல் முதலில் திருத்திக் கொண்டு மார்க்கம் அனுமதிக்காத அனாச்சாரங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார். தன் கணவனோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து உறவினர்கள் மத்தியில் ஒருங்கிணைப்பவே உருவாக்குவதன் மூலம் சமூகத்தில் மறுமலர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒரு உறவினர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து உறவினர்கள் மத்தியில் ஒருங்கிணைப்பவே உருவாக்குவதன் மூலம் சமூகத்தில் மறுமலர்ச்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. தன்னுடைய குழந்தையை சாலிகான முறையில் வளர்த்து அதன் மூலம் எதிர்கால சமுதாயம் உருவாக்குவதில் அதிக பங்கு வகிக்கிறார். பெண்கள் தங்களது நியாயமான உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பெண்களுக்கே உரிய அச்சம், மடம், ஞானம் ஆகிய சிறப்புகளால் கல்வியறிவு மேலும் புலப்படும். பெண்களுக்கு கல்வியறிவு நிச்சயம் தேவை. அது முழுமை சமுதாய முன்னேற்றத்துக்கும் உதவும் என்பது இஸ்லாம் பல நூற்றாண்டுகளாக இயப்பித்துக் கொண்டு வருகிறது. இச்செய்தியை அறியாதவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இன்று முஸ்லிம் பெண்கள் எப்படியெல்லாம் அலக்களிக்கப்படுகிறார்கள் என்றால் தளம், வரதட்சணை கொடுமை, அடக்குமுறை, பாலியல் துன்புறுத்தல்கள், சிறை கொடுமை போன்ற எத்தனை எத்தனையோ சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளில் இருந்து விடுபட்டு நம் நியாயமான கோரிக்கைகளை பெற அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலகத்திலும் பயன் தரக்கூடிய கல்வியை தருவானாக. ஆமீன். வாஹிர் தௌவான வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா இவருடைய பேச்சாற்றலை மென்மேலும் வளரச் செய்வானாக.